வணக்கம் மக்களே. இந்த கரூர் பெருந்துயரத்தை பற்றி தினமும் வீடியோ போடுறோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வீடியோ போடுறோமோ என்னமோ அப்படிங்கிறத பற்றி எனக்கு யோசனையாகவே இருக்குது. இருந்தாலும் அதை கடந்து போகவே முடியல. அந்த பெருந்துயரத்தை, அந்த கண்ணீரில் மூழ்கி அந்த கரூரை அதை நம்மளால் மறக்கவே முடியல. அதை பற்றி வீடியோ போட்டுகிட்டே இருக்கும்போது நிறைய அந்த திமுக காரங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்படி அதை மேனிப்புலேட் பண்ணி விஜய் வந்ததாலேயே தான் அந்த நாற்பது உயிர்களும் போணுச்சு அப்படிங்கிற மாரி சொல்லுறாங்க. இதை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலாம். விஜய் வந்ததாலேயே நாற்பது பேர் உயிர் போயிருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்படி ஏற்றுக்கவே முடியாது. நாற்பது பேர் உயிர் போயிருக்கு, அதனால் வந்து அவங்களுக்கு வழக்கு பாயும். அது வந்து வழக்கு மூலியமாக அவங்களுக்கு என்ன ஏதுங்கிறத அது வந்து சட்டங்கள் இருக்குது, அது பார்த்துக்கும். ஆனால் திமுக இது சொல்கிறது, திமுக காரங்க இதை சொல்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு இது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு விபத்து, திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி கிடையாது, ஒரு விபத்து. நமக்கு வந்து தாவேக்காவையும் தூக்கி பிடிக்க வேண்டும், தூக்கி பிடிக்கக்கூடிய எந்த ஒரு இதுவும் கிடையாது, எந்த ஒரு காரணமும் கிடையாது. தவெக மேலேயும் விமர்சனம் இருக்குது. ஒருவேளை கரூரில் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் மிகப்பெரிய அளவில் இருக்கார், செந்தில் பாலாஜியை தாண்டி கரூரில் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம். அதனால் தாவேக்காரங்க நினச்சிருக்கலாம், நம்ம வெயிட்டை ஃபுல்லாக காட்டி விட்டுறணும், வேறு லெவலில் கரூரில் காட்டி விட்டுறணும், அப்படிலாம் ஒன்றும் இல்லை, செந்தில் பாலாஜிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா, கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க இடம், சின்ன இடமா தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். ஒருவேளை அவங்க கரூரை வந்து தவிர்த்துட்டு இருக்கலாம், தவிர்த்துட்டு கரூரை வந்து மாநாடாக மாற்றிருக்கலாம். கரூரை வந்து வாகன பிரச்சாரத்தை நிறுத்திட்டு கரூரில் மாநாடை போட்டு செந்தில் பாலாஜிலாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டியிருந்துருக்கலாம். அதை விட்டுட்டு கவர்மெண்ட் கொடுத்த அந்த சின்ன இடத்துல எல்லாம் மக்களை போட்டு அடைச்சி இப்போ நாற்பது உயிர் போயிருச்சு. அதுக்கு அவங்க மேலே விமர்சனம் இருக்குது, அது அதில் எந்த ஒரு க மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கு விமர்சனம் வைக்காத நம்ம இல்லை, அதனால அது மேலே அவங்க மேலே விமர்சனம் இருக்குது. கரூர் மாநாடாக பண்ணியிருக்கணும், கரூர் வாகன பிரச்சாரம் பண்ணதுனால தான் அந்த நாற்பது உயிர்களும் போயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் விஜய் வந்ததாலேயே தான் இந்த நாற்பது உயிர்களும் போனது அப்படின்னு சொல்லுவதை நான் நான் மட்டும் இல்லை, எந்த ஒரு நபரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே அந்த ஏர்போர்ட்ஸ் அந்த விமான பார்வை அந்த விட்டாங்க இல்லையா சென்னையில், அதில் ஐந்து பேர் இறந்து போனாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கரூரில் நடந்த அந்த பரப்புரையின் போது கூட பாதுகாப்பு அவ்வளவு இல்லை. கிட்டத்தட்ட முதல்வர், துணை முதல்வர்னு சொல்லிட்டு மொத்த பேர் அங்கே தான் இருந்தாங்க. ஐந்து பேர் இறந்து போனாங்க. இந்த நாற்பது பேர் இருந்ததை எவ்வளவு அரசியல் செய்கிறது திமுக அப்படின்னு பாருங்க. இவங்களை வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. காலைல கூட அந்த காணொலி ஒன்று போட்டிருப்பேன் ஷார்ட்ஸு, அதில் பார்த்துருப்பீங்க. எது அதில் அரசியல் செய்யணுங்கிறத ஒரு மாண்பு இல்லாத போயிட்டாங்க திமுக. பிண அரசியலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாற்பது உயிர்கள் போயிருக்கு. அந்த ஆம்புலன்ஸில் படம் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்காங்க, கட்டோட்டை ஒட்டி வச்சுருக்காங்க. கரூர் மா மாவட்ட மருத்துவர் அணின்னு சொல்லிட்டு, திமுக மருத்துவ அணி அப்படின்னு சொல்லிட்டு கட் அவுட் ஒட்டி வச்சுருக்காங்க. அந்த வீடியோ ரெஃபரன்ஸில் கூட பின்னாடி போடுறேன் பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில், அரசு ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில் கொடுக்குறாங்க. எதில் விளம்பரம் பண்ணணும்? உங்களுடைய இது இதில் தான் விளம்பரம் பண்ணணுமா? உயிர் போய்கிட்டு இருக்கு, எல்லாம் தத்தளிச்சிட்டு இருக்கான், அவன் அவன் துக்கத்தில் இருக்கான், துயரத்தில் இருக்கான். உங்களுடைய இதில் இதில் தான் விளம்பரம் பண்ணணுமா? நீங்கள் நீங்கள் வந்து சொல்கிறீங்க நாற்பது பேர் உயிர் போனதுக்கு காரணம் தவெக கட்சி தான், தவெக தலைவர் விஜய் தான் சொல்கிறீங்கல்ல. உங்கள் ஆட்சியில் தான் கள்ளக்குறிச்சியில் அறுபது பேரா அறுபது பேரா அறுபத்தஞ்சு பேர்த்துக்கு மேலே விஷச்சாராயம் குடிச்சு இறந்தாங்க. கிட்டத்தட்ட போலீஸ் உங்ககிட்ட தான் இருக்குது, உளவுத்துறை உங்ககிட்ட தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சினதே தவறு. ஆனால் கள்ளச்சாராயம் காய்ச்சினான். கள்ளச்சாராயம் காய்ச்சி என்ன பண்ணான்? விற்றான். விற்று கிட்டத்தட்ட எழுபது பேர் அறுபது அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது பேர்த்துக்கு மேலே இறந்தான். அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? அப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சொல்லுதுங்க. நீதிமன்றம் போய், அதாவது முதலமைச்சர் நேரில் போய் அந்த மக்களை சந்திக்கணும், அந்த மக்களை சந்தித்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது போகலைங்க. ஐயா முதல்வர் அவர்கள் நேரில் போய் பார்க்கல. அந்த கள்ள கள்ளக்குறிச்சி மக்களை நேரில் போய் பார்க்காத விட்டுட்டாரு. அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் அந்த நடந்தப்ப இரண்டு நாளோ மூன்று நாளோ கழிச்சு தான் எக்ஸ் எக்ஸ் தளத்தில் இரங்கல் செய்தி போட்டார். ஆனால் அந்த கரூர் சம்பவம் நடந்த ஒரு கால் மணி நேரத்தில் போடுறாரு. என்னால் தூங்க முடியல, துக்கம் தொண்டை அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நள்ளிரவே நான் வந்து காலையில் தான் விமானம் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன், என்னால் தூக்கம் வரல, அதனால் நான் ஒடியாந்துட்டேன், நள்ளிரவிலே ஒடியாந்துட்டேன்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் இருந்தவங்கெல்லாம் வந்து மக்களாக உங்களுக்கு தெரியல. இங்கே இருந்தது அரசியல் செய்யலாம், எதில் அரசியல் செய்யணுங்கிற ஒரு மாண்பு இல்லாத போயிருச்சு திமுகவுக்கு. ஒரு மாண்பற்ற அரசியலை செஞ்சு இதில் ஒரு வெளிச்சத்தை தேடிக்கிறாங்க. இப்போ எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு, இது ஒரு கரும்புள்ளி தான் தவெகவுக்கு. இது எதை செஞ்சு அவங்க வந்து ஈடு கட்ட போகிறாங்க, நாற்பது உயிருக்கு அந்த ஈடு கட்ட போகிறாங்கிறது நமக்கு சொல்ல முடியாது. அது விமர்சனம் இல்லாத இல்லை. ஆயிரம் விமர்சனம் இரண்டாயிரம் விமர்சனம் விஜய் மேலே வைத்தாலும் இந்த நாற்பது உயிர் போனதுக்கு ஒரு விபத்து இது. அந்த மக்களுக்கு இரங்கல், அந்த மக்களுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தணும் வழியே நீங்கள் அரசியல் செஞ்சிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து கூட நின்றுக்கணும். நீங்கள் எத்தனை கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, எத்தனை நிதை செஞ்சுருப்பீங்க. திரையில பார்த்த ஒருத்தரை தரையில பார்க்கறதுக்கு கூடிய கூட்டம் அது. அதனால் ஏற்பட்ட விபத்து. நீங்கள் வந்து அதை வச்சு அரசியல் செஞ்சு இன்றைக்கி வந்து நீங்கள் நிதாயிரலாம், நாம் வந்து இப்போ வந்து மெஜ நிதை காட்டிடலாம், எலெக்ஷன் பக்கமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அரசியல் செய்யலாம், ஆனால் வந்து இந்த மாதிரி பிண அரசியலை செய்வாங்களா ஒரு கட்சி அப்படிங்கிறத, அதுவும் நம்ம ஊரில் தான், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் தான் பார்க்குறேன். அதுவும் ஒரு மிகப்பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய எத்தனையோ தடவை அவங்க வந்து இதில் இருந்திருக்காங்க, ஆட்சியில் இருந்திருக்காங்க. அந்த கட்சி இப்படி செய்யுங்கிறத நான் வந்து நம்மளால் அதை ஜீரணிக்கவே முடியல. அந்த மக்களுக்கு மீண்டும் மீண்டும் எல்லா வீடியோவிலும் சொல்லிக்கிறது தான், அந்த ம அந்த குடும்பத்தில் ஒருத்தர் இறந்தவாடும் அந்த மக்களுக்கு தமிழ் நம்மளுடைய இரங்கல்கள், நம்மளுடைய அந்த அந்த துக்கம், அவங்களோட துக்கத்துலேயும் துன்பத்துலேயும் நம்ம வந்து கலந்துக்கிறோம். பிண அரசியலை திமுக செய்கிறது அப்படின்னு சொல்லிக்கலாம். திமுக வந்து இதை செய்யாது இருந்திருந்தால் எனக்கு முதல்ல இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, தவெக மவுசை குறைச்சி நம்மளுடைய மவுசை ஏற்றிக்கலாம், திமுக நம்மளுடைய மவுசை ஏற்றிக்கலாம் நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் இதை நம்ம மக்களுக்கு வந்து நம்ம நம்மளை முட்டாள்னு நினச்சிக்கிட்டாங்க. இதை நம்ம பார்க்கும்போதே நல்லா தெரியுது இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு. இதில் பார்த்தீங்கன்னா யாருடைய மவுசும் ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை. திமுகவோட மவுசு குறைஞ்சிருச்சுன்னு மட்டும் சொல்லுவேன் இதை செஞ்ச காரணத்தினால. கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லை, இவங்க பல விஷயங்களில் திமுக மேலே இந்த நான்கு ஐந்து ஆண்டு காலங்கள் நிதி வச்சுருக்காங்க, ஆட்சி ஆண்டிருக்காங்க. சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸ் தளபதியில் பார்த்தீங்கன்னா இந்த நடிகைகள் ஒரு சிலர்லாம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓவிய ஓவியா அவர்கள், அப்புறம் இன்னொரு நடிகை பேர் சரியாக தெரியல, விஜய் அரசியலை விட்டே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கள்ளக்குறிச்சி சம்பவம் நடந்தப்ப எங்கே போயிருப்பாங்க ஓவியா அவர்கள்? கனியாமூர் அந்த கலவரத்தின் போது அந்த பெண்மணி ஸ்ரீமதி மேட்ரப்ப எங்கே போயிருப்பாங்க அந்த ஓவியா அவர்கள்? பல விஷயங்களை கேட்டுக்கிட்டே போவோம், கேட்டால் கேட்டுக்கிட்டே போகலாம். அப்போ வாயெடுத்து கொண்டிருந்த ஓவியா ஓவியா அவர்கள்லாம் எதுக்காக பேசியிருக்காங்கன்னு கூட எனக்கு தெரியாது. போன ஆட்சியிலேயாவது பல நடிகர்கள் பல கலைஞர்கள் வந்து ஆட்சி எதிர்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க பேசலை, அவங்களுக்கு வாயில் பூட்டு போட்டுருக்குன்னு சொல்லி இப்போ விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஓவியர்கள்லாம் போன ஆட்சியில் கூட மக்கள் மக்கள் பிரச்சனையெல்லாம் எதுலையும் கலந்துக்காத அவர் அவர்கள் இப்போ உடனே வந்து விஜய் அவர்களை அரசியல் விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது இந்த ஓவியர்கள் பேசுகிறதே. கரூர் மாநாடு சக்ஸஸ்ஃபுல் ஆகலன்னு இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்கிட்டலாம் காசு கொடுத்து பேச வச்சாங்க இல்லையா, அது போல் நடிகைகிட்ட காசு கொடுத்து பேச வச்சுருக்காங்களோ, ஏதோ துட்டு போட வச்சுருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாக இருக்குது. திமுக செய்யும் இந்த அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத உங்களுடைய அந்த பொன்னான கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. எனக்கு என்னமோ பார்க்கவே பிடிக்கல, சகிக்கலை, இப்படி ஒரு அரசியல் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.